காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார். அதுக்கப்புறம் அடிபட்டு கிடக்கிறவன சுட்டு கொல்றாங்க. இது வந்து ஒரு என்கவுண்டருங்க. இது சம்மரி எக்ஸிபியூஷன் பேரு. இது வார் கிரைம்ல வரும். இது உண்மையா நடக்குது, mukundvaradarajan இது மாதிரி பண்ணினாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னாரு அப்படின்னா mukundvaradarajan மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும். நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி சுட்டுக் கொள்வீங்க? ஒரு ராணுவம் எப்படி கொல்ல முடியும்? ஒரு தீவிரவாதி கொல்லலாம், ஒரு ரவுடி கொல்லலாம், ஒரு மாஃபியா கொலை செய்யலாம், ஒரு எதிரி கொலை செய்யலாம், வில்லன் கொலை செய்யலாம். ஒரு ஹீரோ எப்படி கொலை செய்வாரு அடிபட்டு கிடக்கிறவனை? ஒரு ராணுவம் ஒரு நிராயுதபாணியை சுட்டுக் கொல்ல முடியாது. கைதுதான் செய்யணும், நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும், அவர் மீது விசாரணை நடத்தப்படணும். அவர் தவறு செய்திருந்தால், கொலை செய்திருந்தால் அதுக்கான தண்டனை அங்க கொடுக்கணும்.
இப்ப அமரன் திரைப்படம் வந்து ஒரு பயோபிக். வரதராஜன் அவர்களுடைய பயோபிக்கை எடுக்கும் போது உண்மையைத்தான் காட்ட முடியும். அதை வந்து நம்ம வந்து வேற விஷயங்களை வந்து காட்ட முடியாது. காஷ்மீர்ல இருக்கிறது தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருப்பவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் தான். அவங்கதான் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் மூளை சலவை செய்யப்பட்டு சின்ன குழந்தைகள், இளைஞர்கள், அங்க இருக்கும் ஆண்கள் எல்லாருமே வந்து தீவிரவாதிகளாக மாறினாங்க. இன்னைக்கு இல்ல, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்தது. இப்ப இதுல நிறைய சீன்ஸ் வந்து என்னை பொறுத்தவரை கேட்டோம்னா நிறைய சீனை வந்து இவங்க வந்து ரொம்ப கம்மியா காமிச்சிருக்காங்க. காஷ்மீர்ல நடந்தது இதை விட அதிகமா இருக்கு. எனக்கு எங்க நாத்தனார் பையனே வந்து காஷ்மீர்ல இன்னைக்கு இருக்காங்க. இப்ப வந்து அவங்க வந்து மிலிட்டரியில இருக்கிறாங்க. அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும் அங்க எப்-, இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, பத்து வருடங்களுக்கு முன்னாடி சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும் சார். ரொம்ப கம்மியா தான் காட்டியிருக்காங்க. இப்ப இவங்க சொல்றது வந்து இஸ்லாமியர்களை வந்து தீவிரவாதிகளா காட்டியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க அவங்க தானே இருக்கிறாங்க, அவங்க தானே தீவிரவாதம் பண்றாங்க. இதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்லாத இல்லாதவர்களை வந்து அவங்க இல்லைன்னு சொல்லலையே. முகுந்த் வரதராஜனை வந்து அங்க இருந்த ஒரு தீவிரவாதி தான் சுட்டு கொண்டாரு, அவர் இஸ்லாமியர் தான். இதுல சொல்றதுல வந்து இதை மறைச்சு ஒண்ணு எடுக்க முடியாதுங்க சார். இதுல பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. இந்தியா ஃபுல்லா ஒரு வியாதி இருக்கு. எப்படின்னா இருக்கிறத வந்து இல்லைன்னு சொல்லி காமிக்கிற மாதிரி வந்து நிறைய திரைப்படங்கள் இதற்கு முன்னாடி வந்திருக்கு. துப்பாக்கி படத்துல காமிச்சது எல்லாமே உண்மைதான் சார். இன்னைக்கு இவங்க அமரன் படத்துல காமிச்சது எல்லாமே உண்மைதான். அதுல வந்து ஹாஃப் விடோஸ்ன்னு சொல்லி நிறைய பெண்களை காமிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மைதான். இங்க இருக்கும் அந்த பெண்களின் கணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இஸ்லாமிய சமூகத்துல வந்து நான் ஓப்பனாவே சொல்றேன் சார், படிப்பறிவு இல்ல, எழுத படிக்க எழுத படிக்க தெரிஞ்சவங்க ரொம்ப குறைவு. இது சரியா தப்பான்னு யோசிக்கிறது ரொம்ப கம்மி. மூளை செலவில ஈஸியா வந்து அவங்க அடாப்ட் ஆயிடுறாங்க. பண தேவைகளுக்காக அவங்க ஈஸியா போயிடுறாங்க சார். ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ரூபாய்க்கு வந்து தன்னுடைய பசங்களை வித்த ஹிஸ்டரி நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில இருக்கு, இல்லைன்னா சொல்லவே முடியாது. இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து ஒண்ணு வந்து சரியா படிப்பறிவு இல்ல, எழுத படிக்க தெரியல, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. இவங்க இப்ப போய் என்ன செய்யணும் தெரியுமா? ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னைக்கு இருக்கும் காஷ்மீரின் நிலைமை என்னன்னு போய் பார்க்கணும். இப்ப அமரன் திரைப்படம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் எதிர்க்கிறாங்க, மத்த எந்த ஸ்டேட்லயும் இல்ல. அழகா படம் ஓடி இருக்கு, எல்லா மொழியும் டப் பண்ணி அவங்க பாட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பெண்ணியம் பேசியவர்கள் வந்து இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு வந்து மனசு வலிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க. BJP ஆள்ற மாநிலங்கள் ஏதாவது ஒண்ணு நடந்தா மட்டும் இப்ப மாட்டுக்கறி சாப்பிடு சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க சொல்லல, அவங்க வந்து இதை வந்து ஒரு சர்டிஃபை பண்ணி நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னதை வந்து நான் என்ன சாப்பிடணும் நான் தான் உரிமையா இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நின்றாங்க. இதே மாதிரி இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது திருமுருகன் காந்தி. அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற அந்த அமைப்புகள் எல்லாம் கம்முன்னு தான் சார் இருந்தாங்க. அந்த ஆளு பேச ஆரம்பிச்சாரு, அப்படி இவங்களும் சேர்ந்து புடிச்சிட்டாங்க. இங்க இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் செய்யறது அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் பாதிக்குது.